எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay HireththikR. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோட விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒரு கெஸ் பண்ண முடியாத இப்படியெல்லாம் கூட நம்ம வந்து ஒரு குண்டு வைக்க முடியுமா அப்படி என்ன சொல்கிறது, நம்ம பலதரப்பட்ட அந்த பாம் பிளாஸ்ட் கேள்விப்பட்டிருப்போம். ரொம்பவும் வித்தியாசமான ஒரு பாம் பிளாஸ்ட். ஏன்னா இந்த காலகட்டத்தில் கூட நம்ம மக்கள் பேஜரை யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம். ஆனால் யூஸ் பண்ணுறது யார் அப்படின்னா அது வந்து ஒரு போராளி அப்படின்னு சொல்லக்கூடிய, தான் ஒரு நாட்டுக்காக போராடக்கூடிய போராளி என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தகவல் பரிமாற்றத்துக்கு அவர்கள் கையில் எடுத்துருக்கிற அந்த டூல் வந்து பார்த்திங்கன்னா, அவங்க வந்து செல்ஃபோன் மூலிமா நம்ம ஒரு தகவல் பரிமாற்றம் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக அதை வந்து ட்ராக் பண்ணி அந்த நாட்டு அரசு வந்து அதை கண்டிப்பாக என்னென்னு வந்து இது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களுக்குள்ள தகவல் பரிமாற்றத்தை பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்க, பேஜரை மட்டும் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட 5000 பேஜர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பயன்படுத்திட்டு இருந்திருக்கிறாங்க. இவங்கள் வந்து இவங்களுடைய சிக்னல் எல்லாம் எப்படி, இவங்களுடைய கோடு வேர்டு என்ன, இவங்க என்ன மாதிரி எல்லாம் பேசிக்கிறாங்க அப்படிங்கிறது எதிர்நாட்டு இவங்க எந்த நாட்டை தாக்க இருக்கிறாங்களோ அந்த நாட்டுக்கு வந்து அது தெரியல. அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க வழியிலேயே போய் ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாங்க. அந்த மாஸ்டர் பிளான் போட்டது எப்படின்னா, அந்த பேஜரை தயாரிக்கிற நிறுவனத்துக்கிட்டேயே இவங்க வந்து டீலிங் வச்சு அந்த பேஜரை தயாரிக்கும் போதே அதில் வந்து என்ன பண்ணுறாங்க, பாம் பிளாஸ்ட் பண்ணுற மாதிரியான ஒரு செட்டப்பை வந்து ரெடி பண்ணுறாங்க. அதில் வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம், அந்த பேஜரோடைய மாடல் வந்து AP924 அப்படிங்கிற அந்த ரக பேஜரை வந்து இந்த நிறுவனம் அதாவது தயாரித்து கொடுக்குறாங்க அந்த அமைப்புக்கு. அதிலே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 3 கிராம் அதில் வந்து ஒரு வெடிமருந்தை வந்து பொருத்தி, அந்த 3 கிராம் வெடிமருந்து வந்து அதுவும் எப்படி அப்படின்னா, அது வந்து இங்கிருந்து ஒரு பாஸ்வேர்டு வரும், அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கோட்டு வரும். அந்த பாஸ்வேர்டோ இல்லை அந்த கோட்டோ வரும்போது இது என்ன ஆகும் அப்படின்னா வெடிக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இந்த தயாரித்த பேஜர் வந்து அந்த அமைப்புக்கு போய் சேர்ந்துருது. அந்த பேஜரை அவங்க பரவாயில்ல 5000 பேஜர்னால் 5000 பேஜர் பயன்படுத்தக்கூடிய காலம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலம் வரும். அந்த காலம் வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பேஜர் வந்து உள்ளே பொருத்தி இருக்கிற 3 கிராம் அளவுக்கு வெடிமருந்தை பொருத்தி அந்த வெடிமருந்து எப்படி வெடிக்க செய்ய முடியும் அப்படின்னா, அதுக்கு வந்து இங்கிருந்து ஒரு பாஸ்வேர்டு அனுப்பிச்சாவோ இல்லைன்னா ஒரு கோட் அனுப்பிச்சாவோ அது உடனே சூடாகி என்ன ஆயிரும், வெடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, இது மாதிரி இவங்க வழியிலேயே போய் அதை வந்து அவங்க ஒரு வேலை செய்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா 5000 பேஜர் வந்து ஒரே நேரத்தில் வெடிச்சிருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த துப்பாக்கி படத்தில் வந்து நம்ம விஜய் சுடுவார் இல்லையா, 12 பேரை ஒரே டைமில் சுடுவார் இல்லையா, அந்த மாதிரி 5000 பேஜர் வந்து ஒரே டைமில் வந்து வெடிக்க வச்சுருக்காங்க. அதில் வந்து 12 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. ஸோ இது எதனால் நடந்தது அப்படின்னா, இது லெபனான் அப்படிங்கிற அந்த நாடு, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா அப்படிங்கிற ஒரு அமைப்பினர் வந்து நடத்திய இந்த இயக்கம், அந்த இயக்கத்தை வந்து முறியடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த 5000 பேஜர்கள் வந்து வெடித்து அவர்கள் அதில் 12 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. 400க்கும் மேற்பட்டவர்கள் வந்து கவலைக்கிடமாக இருக்கிறாங்க. இது வந்து இஸ்ரேலின் உளவு அமைப்பு வந்து நடத்தின ஒரு சதி. அந்த அமைப்புடைய பேர் வந்து மொசாட் அப்படிங்கிற அந்த அமைப்பு தான் என்ன பண்ணுறாங்க, இந்த சதியை வந்து நடத்துகிறாங்க. இது என்ன, எதனால் ஏன் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா, நமக்கு இது காலங்காலமாக இருக்கிற ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இருக்கக்கூடிய அந்த எல்லை பிரச்சனை தான். இதில் மொசாட் ஹிஸ்புல்லா அப்படிங்கிற அமைப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆப்ரேஷனை வந்து அவங்க தான் செய்கிறாங்க. எத்தனை நாள் குறி வச்சு இதை செயல்பட்டுருக்காங்கன்னு பாருங்கள். முதல்ல அந்த நிறுவனத்தை அணுகி இந்த பேஜர் இவங்க தான் ஆர்டர், இங்கே தான் ஆர்டர் கொடுக்குறாங்கன்னு தெரியணும். அந்த நிறுவனத்தை போய் இவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணணும், அவங்கக்கிட்ட டீல் பேசணும், இந்த மாதிரி வெடிமருந்தை உள்ளே வைக்கணும்னு சொல்லி அவங்ககிட்ட பேசணும். அந்த எல்லாம் வந்து பர்ஃபெக்டாக அந்த பிளான் எல்லாம் பண்ணி அவங்களும் பலதரப்பட்ட வகையில் செக் பண்ணி தான் வாங்கியிருப்பாங்க. அந்த செக்கில் அவங்களுடைய செக்கிங்கில் கூட இந்த உள்ளே வந்து இப்படி ஒரு பாம்பு பிளாஸ்ட் பிளான் இருக்குது, உள்ளே வந்து வெடிமருந்து இருக்குங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்காத அளவுக்கு அதை செஞ்சுருக்கிறாங்க. செஞ்சது மட்டும் இல்லாமல் அது அவங்க கைக்கு போயிருக்கு. சக்ஸஸாக எந்த ஒரு ஃபெயிலியரும் இல்லாமல் அந்த 5000 பேஜரை சேம் டைமில் வந்து பிளாஸ்ட் பண்ண வச்சு கிட்டத்தட்ட 12 பேர் விழுந்திருக்காங்க. 400க்கும் மேற்பட்டவங்க வந்து கவலைக்கிடமாக இருக்காங்க. நிறையா பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. இதுதான் வந்து நமக்கு வந்து வருத்தத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்து நமக்கு வந்து அறிவினுடைய உச்சம்னு சொல்கிறோம். இப்போ நம்ம வந்து ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்கலாம் இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி பயன்படுத்தியிருப்பாங்களான்னு தெரியாது. ஆனால் இன்றைக்கி நாம் அந்த டெக்னாலஜி எவ்வளோ தூரம் பயன்படுத்துகிறோம். ஆனால் அந்த டெக்னாலஜியை வச்சு ஒருத்தனை ஒருத்தனை அழித்து கொள்வதற்கு, ஒருத்தனை ஒருத்தனை ஏமாற்றி கொள்வதற்கு, ஒருத்தனை ஒருத்தனை வந்து தாக்கிக் கொள்வதற்கு, இப்படி வந்து மனித இனம் நம்மளை நாமளே அழிச்சிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு அழிஞ்சிருமோ அப்படிங்கிற அளவுக்கு உண்டான அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறது. டெக்னாலஜி வளர வளர அந்த டெக்னாலஜியை வைத்து எப்படி ஒருத்தனை தாக்குறதுங்கிறது, இல்லை எப்படி ஒருத்தனை ஏமாற்றலாம், எப்படி ஒருத்தனை வந்து மோசடி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இங்கே அதிகமாக நடக்கிறத பார்க்க முடியுது. எல்லாமே அதை நல்ல வழியில் பயன்படுத்தி எல்லாரும் நாளுக்கு நாள் அதை வளர்ந்து போகிறது அப்படிங்கிறது வந்து நடந்தால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா இஸ்ரேல் பாலஸ்தீனம் இந்த ரெண்டு நாட்டுக்கு வந்து காலங்காலமாக ரொம்ப ஆண்டு காலமாக வந்து பிரச்சனை வந்து இருந்துகிட்டே இருக்குது. இதில் வந்து பாலஸ்தீனம் காசா அப்படிங்கிற பகுதியில், அதாவது இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் ஆல்ரெடி ரொம்ப நாளாக வந்து பிரச்சனை போயிட்டுருக்கு. இதில் பாலஸ்தீனம் அப்படிங்கிற ஒரு அந்த நாட்டில் காசா அப்படிங்கிற பகுதியில் இஸ்ரேலை வந்து குறி வச்சு அந்த ஹமஸ் அப்படிங்கிற அந்த அமைப்பு வந்து ஒரு தாக்குதல் பண்ணுறாங்க. இந்த தாக்குதலில் வந்து கடுப்பான இஸ்ரேல் என்ன பண்ணுது, போர் நடவடிக்கைகள்லாம் எடுத்து அதுக்கு உண்டான செயல்பாட்டுக்குள்ளே தீவிரமாக இறங்குறாங்க. இதை ஈரான் என்ன பண்ணுது, எதிர்க்குது. நீ வந்து இந்த போரை வந்து நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் வந்து அந்த நாடு அதை எதிர்க்குது. இது எதிர்க்கிற நாடு வந்து என்ன பண்ணும், இப்போ வந்து யார் எதிர்க்கிறாங்க, ஈரான் வந்து இஸ்ரேல் எதிர்க்கிறாங்க. அப்போது பாலஸ்தீனத்துக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ என்ன ஆகுது, உடனே வந்து இஸ்ரேல் வந்து ஈரான் மேலேயும் பாலஸ்தீனத்தின் மேலேயுமே இப்போ இரண்டையுமே எதிரி நாடாக பார்க்கக்கூடிய அந்த கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. ஸோ லெபனான் நாடு வந்து என்ன பண்ணுதுன்னா இஸ்ரேலோட கைகோர்க்குது. கைகோர்த்து இஸ்ரேல் வந்து லெபனானோட வந்து தன்னுடைய எல்லையை வந்து பகிர்க்குது. இப்போ எப்படி வந்து சைனாவும் பாகிஸ்தானும் சொல்கிறோம் இல்லையா, ரெண்டு பேரும் கைகோர்த்து இந்தியாவை தாக்குறாங்க அப்படின்னு. அப்போ அவங்களுக்குள்ள என்ன பண்ணிக்குவாங்க, ரெண்டு பேரும் கைகோர்த்துக்கும் போது எல்லையை பகிர்ந்துக்குவாங்க. அந்த மாதிரி எல்லையை பகிர்ந்துக்கிறதுக்கு வந்து லெபனான் அந்த நாடு வந்து இஸ்ரேல் கூட வந்து கை கோக்குது. இஸ்ரேல் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா லெபனான் அப்படிங்கிற அந்த நாட்டு கூட வந்து தன்னுடைய எல்லையை பகிர்ந்துக்கிறாங்க. இப்போ இங்கிருந்து அவங்க அங்கே போகிறது, அங்கேருந்து இங்கே வர்றது, இது மூலியமாக வந்து ஈரானை வந்து தாக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. அப்போது அவங்களுக்கு யாருக்கு யாருக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் ஆல்ரெடி பிரச்சனை இருக்குது. இப்போ இந்த போரை வந்து பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் வந்து அறிவித்த போரை ஈரானை எதிர்க்குது, இதை வந்து கைவிடுங்கன்னு சொல்லுது. அப்போது இஸ்ரேலும் வந்து என்ன பண்ணுறாங்க, லெபனான் நாட்டோட கை கோக்குறாங்க. ரெண்டு பேரும் கை கோத்து எல்லையை பகிர்ந்துக்கிட்டு அந்த நாட்டுக்குள்ளே லெபனான் நாட்டுக்குள்ளே வந்து ஒரு அமைப்பை வந்து வச்சு அதன் மூலியமாக என்ன பண்ணுறாங்கன்னா ஈரானை தாக்குவதற்கு முயற்சி பண்ணுறாங்க. இதை கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்குள்ளே தான் வந்து அவங்களுடைய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இயக்குது. அந்த மொசாட் அப்படிங்கிற அமைப்பு வந்து உள்ளே இயக்குது. அந்த அமைப்பை நம்ம என்ன பண்ணணும், வந்து துக்குத்துலாக அவங்களுடைய பிளானை எல்லாம் சிதைக்கணும் அப்படின்னா நாம் வந்து இதுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஹஸ்புல்லா அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து உருவாக்கி அந்த அமைப்பு மூலியமாக ஈரான் என்ன பண்ணுது, இந்த தாக்குதலை வந்து இஸ்ரேல் மேல் நடத்துது லெபனான் நாட்டு மூலியமாக. ஏன்னா அவங்க தானே இந்த நாட்டு கூட வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, தன்னுடைய எல்லையை பகிர்ந்துக்கிறாங்க. இப்போ இது மாதிரி எல்லையை பகிர்ந்துக்கிட்ட அந்த எல்லையை பகிர்ந்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நாட்டுக்குள்ளே வந்து, அதாவது லெபனான் நாட்டுக்குள்ளே, ஏன்னா இஸ்ரேலுக்குள்ளே இருந்தால் அவங்கள சீக்கிரமாக ரீச் பண்ணிடுவாங்கன்னு அவங்க வந்து லெபனான் நாட்டிலேருந்து ஒரு அமைப்பு வந்து ரன் பண்ணாங்களா, இல்லை என்ன காரணத்துக்காக லெபனானும் இஸ்ரேலும் ஆல்ரெடி கை கோர்த்து தான் இப்போ வந்து பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்களா, இதனால தான் ஈரான் வந்து கடுப்பாகி அந்த போர் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்களா. இப்போ என்ன, இப்போ வந்து இஸ்ரேலும் பாலஸ்தீனமும் உள்ள பிரச்சனையில் இப்போ எப்படி போய் லெபனானுங்கிற நாடு போய் இணைந்தது, இதெல்லாம் தான் நம்ம வந்து அந்த அரசியல் வந்து சதுரங்க விளையாட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நடக்கக்கூடியது. இப்போது என்ன வேணால் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஈரான் வந்து ஹிஸ்புல்லா அப்படிங்கிற ஒரு அமைப்பு மூலியமாக நான் முதலே சொன்ன மாதிரி 5000 பேஜில் வந்து அவங்க வெடிமருந்து பொருத்துறாங்க. 5000 பேஜில் வெடிமருந்தை பொருத்தி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக அதை பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இதை வந்து இந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஸு இதெல்லாம் நம்ம ஒரு சைடு வந்து அவங்களுடைய வெற்றிங்கிற மாதிரி அவங்க இது பண்ணாலும் ஆனால் இதில் வந்து பாதிக்கப்படுறது அப்படிங்கிறது யார் யோசிச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 12 பேர் இறந்துருக்கிறாங்க, 400 பேருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருக்குது. அதில் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. இது மாதிரியான நமக்குன்னு ஒரு நாகரிகம் வளர்ந்த இந்த காலத்தில் கூட நம்ம இன்னும் எல்லை பிரச்சனையை வச்சுக்கிட்டு போராடிட்டு இருக்கிறது, அதை வச்சு ஒருத்தனுடைய எல்லையை நாம் போய் எடுக்கணும்னு நினைக்கிறது, அவன் நாட்டில் நான் அந்த நாட்டை நான் பிடிக்கணும்னு நினைக்கிறது இல்லை. நம்ம தாண்டி வந்துட்டோம். இன்றைக்கி நமக்கு எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு பார்டர் அப்படிங்கிறது இருக்குது. அந்த பார்டரை அவங்கவுங்க பாதுகாப்பாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு நாம் அவங்கவுங்க உடைய அன்றாட வந்து இருக்கக்கூடிய வேலைகள் இன்றைக்கி எத்தனையோ வகையில் நமக்கு வந்து டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. அதெல்லாம் வளர்ந்த டெக்னாலஜியை வச்சு நல்ல வழியில் பயன்படுத்தி நாளுக்கு நாள் நம்ம வந்து ஒரு மேன்மை அடையிறதை விட்டுட்டு இன்னமும் நாம் வந்து ஆதிவாசி மாதிரி ஒருத்தங்க மேலே ஒருத்தங்களை தாக்குறது. இப்போ ஆதிவாசியை வந்து கத்தி கோடாரியும் வச்சு தாக்குறான் அப்படின்னா இப்போ வந்து பாருங்கள், நமக்கு வந்து ஆயுதங்கள்லாம் வந்துச்சு, அப்புறம் அணு ஆயுதம் வந்துச்சு, அப்புறம் நமக்கு வந்து இந்த வைரஸை ஸ்ப்ரெட் பண்ணுறதுன்னு வந்துச்சு. இப்போ இவங்க வந்து பேஜரை வச்சு அவங்கள தாக்கியிருக்கிறாங்க. இதில் வந்து இப்போ அவங்க கேட்கறது என்னென்னா, இஸ்ரேல் மௌனமாக இருக்குது. இஸ்ரேல் வந்து என்ன சொல்லணும்னா, இந்த சம்பவம் தொடர்பாக இஸ்ரேல் அரசு, இஸ்ரேல் இராணுவம், இஸ்ரேல் மொசாட் உளவுத்துறை சார்பில் இருந்து இதுவரை எந்தவித விளக்கமும் வழங்கப்படவில்லை. இது தொடர்பாக இஸ்ரேல் மௌனமாக இருப்பது ஏன் என்று அரசியல் நிபுணர்கள் கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் இஸ்ரேல் அமைதியாகவே இருக்குது? அப்புறம் இது வந்து என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் தான் இது மாதிரியான நம்ம வந்து ஒரு இதையெல்லாம் பார்ப்போம், ஒரு பேஜரில் வெடி ஒரு பாம்பு வச்சு பிளாஸ்ட் பண்ணுறது அப்படின்லாம். இப்போ இந்த நிகழ்வு வந்து அந்த ஜேம்ஸ் பாண்டு படத்தையே மிஞ்சிருச்சு, பேஜரில் வெடி வச்சு பண்ண அந்த நிகழ்வு அப்படிங்கிறது. யோசிச்சு பாருங்கள், 5000 பேஜர் ஒரே டைமில் வெடிச்சு அப்படி இருக்கும். அப்போ ஜேம்ஸ் பாண்டு படத்தையெல்லாம் கூட மிஞ்சி இந்த வந்து சம்பவங்கிறது இப்போ ரொம்ப வந்து உலக நாடுகள்லாம் திரும்பி பார்க்குற அளவுக்கு வச்சுருக்கு. எல்லாம் ஒரு சலசலப்பு அடங்கிறதுக்குள்ளே வாக்கி டாக்கி வந்து வந்து வெடிச்சிருக்கு. அதில் 3 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த அலைவரிசையில் கூட எப்படி பேஜரில் வச்சு பாம்பு வெடிச்சு பிளாஸ்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி வாக்கி டாக்கிலையும் பாம்பு வச்சு வெடிச்சிருக்குது. அதுலேயும் 3 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இப்போது இந்த நாடு மட்டும் இல்லாமல், இதில் பாதிக்கப்பட்ட நாடு மட்டும் இல்லாமல் உலக நாடுகள் எல்லாமே இதை பார்த்து மிரண்டு போயிருக்கு. ஐயோ இப்போது அடுத்தது என்னென்னலாம் இவங்க பண்ணுவாங்க, இந்த மாதிரி எல்லாம் தாக்குவாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தலாயிருச்சு. ஏன்னா இப்போது அடுத்தது பாருங்கள், ஒரு வாக்கி டாக்கிலெல்லாம் பாம்பு வச்சு வெடிக்கிறாங்க. இப்போ நம்ம துப்பாக்கி படத்தில் கூட வந்து சொல்லுவாங்க ஸ்லீப்பர் செல்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு கோடு வேடு வரும், அதை வச்சு செயல்பட வருவோம், அவங்க ஒர்க் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ உலக நாடே வந்து ஒரு அதிர்ந்து போயிருக்கு, வாக்கி டாக்கிலாம் பாம்பு வச்சுருக்கிறாங்க அப்படின்னா. இப்போ வாக்கி டாக்கி வந்து நம்ம எந்த இடத்துல நிறைய பார்ப்போம், காவல்துறை யூஸ் பண்ணுவாங்க, அப்புறம் வந்து நமக்கு நிறையா செக்யூரிட்டி பர்பஸில் அதை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதையெல்லாம் வந்து அடுத்த ஒரு வகையான ஒரு வினோதமான ஒரு தாக்குதல், எதிர்பார்க்காம இப்படியெல்லாம் கூட ஒரு தாக்குதல் வரும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாத அளவுக்கான ஒரு தாக்குதல். ஆனால் வந்து நம்ம வந்து சொன்ன மாதிரி ஜேம்ஸ் பாண்ட் படத்தை எல்லாம் கூட ஒரு மிஞ்சுற அளவுக்கு உண்டான ஒரு செயல்பாடு அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு சைடு ஆச்சரியத்தை கொடுத்தாலும் ஒரு சைடு அச்சத்தை கொடுக்குது. ஏன்னா நம்ம எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்க போகிறோம் அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நான் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். பாய்.